ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் தாய் இன்று எதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன் தெரியுமா? அன்பு குழந்தையின் வேதனைகள் தாங்காமல் உன்னை அரவணைக்க வந்திருக்கிறேன். தங்கப்பிள்ளையே, இப்போதும் சோதித்து பார்க்காதே. நடக்குமா நடக்காதா என்று உன் மனதில் அவநம்பிக்கையை கொண்டு வராதே. உன் நம்பிக்கையை கெடுப்பது என்ன தெரியுமா? உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று இருக்கும் தீய சக்திகளின் வேலைதானது. உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று நினைக்கும் கர்மா நல்லதை தடுத்து கொண்டிருக்கும். என் அன்பு பிள்ளையே, இதையெல்லாம் தாண்டித்தான் முயற்சிகள் செய்துதான் தெய்வத்தை நெருங்க முடியும் உன்னால். அந்த முயற்சி என்பது நம்பிக்கை இருந்தால் தானே வரும். அந்த நம்பிக்கையை மட்டும் என்றும் இழந்து விடாதே. கஷ்ட காலங்கள் உன்னை பாடாய் படுத்தத்தான் செய்யும். அந்த நேரத்திலும் தெய்வத்தை நீ எப்படி நினைக்கிறாய் என்பதுதான் பெரிதான காரியம். என் அன்பு பிள்ளையே, அவநம்பிக்கையை கொடுத்து தெய்வத்தை வெறுக்கச் செய்ய வேண்டும் என்று தீய சக்தி நினைத்துவிடும். என் குழந்தையே, அதற்கு மட்டும் எந்த நேரத்திலும் இடம் கொடுத்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கத்தான் போகிறது. அதுவும் வெகு தூரத்தில் இல்லை, உன் அருகில் நெருங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அவ்வப்போது உனக்கு வரும் அவநம்பிக்கைதான் அதை தூரத்தில் நகர்த்தி கொண்டே செல்கிறது. அது உன்னை நெருங்கி வர வேண்டும், உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும், உனக்கு இருக்கும் கவலைகள் தீர வேண்டும், துன்பங்கள் தொலைய வேண்டும் என்று மனதார நீ நினைத்தால் உன் நம்பிக்கையை கைவிடாமல் இரு. இன்று இந்த ஆதி பராசக்தி எதற்காக வந்தேன் தெரியுமா? மனிதர்களிடத்தில் உன் வேதனையை சொல்லி கண்ணீர் விடாதே குழந்தையே. அவர்கள் உனக்கு பின்னால் உன்னை கேலி செய்து உன் நிலையை சொல்லி பிறரிடம் சிரித்து வருகிறார்கள். மனிதர்களிடம் ஆறுதல் தேடாதே என்று பலமுறை நான் கூறியும் நீ மனிதர்களின் ஆறுதலைத்தான் தேடுகிறாயே ஒழிய இந்த ஆதி பராசக்தியின் ஆறுதல் உனக்கு இரண்டாவதாகத்தான் தேவைப்படுகிறது. அன்பு பிள்ளையே, இன்று நான் கூறுவதை கவனமாக கேள். உன் கவலைகளும் கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் இன்றோடு மறைந்துவிடும். என் அன்பு பிள்ளையே, என்னை நீ அரவணைத்துக் கொள்ள வேண்டும். என்னை நீ மனதார கட்டி பிடித்து கொள்ள வேண்டும். எப்படி என்று கேட்கிறாயா என் குழந்தையே? உன் வேதனைகளையும் சோதனைகளையும் என்னிடத்தில் சொல்லி என் உருவப்படத்தை வைத்து வணங்கி வருகிறாயே, அதை எடுத்து உன் இதயத்தோடு வைத்து என்னை கட்டி பிடித்துக்கொள் என் அன்பு பிள்ளையே. உன் மனதில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் நான் இன்று தீர்ப்பேன் என்று இந்த ஆதி பராசக்தி சத்தியம் செய்து கொடுக்கத்தான் வந்தேன். உன் இருதயத்தோடு என்னை கட்டி பிடிக்கும் அந்த நேரத்தில் அதில் இருக்கும் அத்தனை வேதனைகளையும் காற்றில் கரையும் கற்பூரமாக கரைய வைப்பேன். இன்று என் உருவப்படத்தை எடுத்து நீ தவறவிடாமல் வாய்ப்பை பெற்றுக்கொள்ள நினைத்தால் என்னை கட்டிப்பிடிப்பாயா ஒரு முறை? இந்த ஆதி பராசக்தியை அரவணைப்பாயா உன் நெஞ்சோடு? காத்திருக்கிறேன் குழந்தையே. நல்லது நடக்க இருக்கும் தடைகளை நீதான் உடைக்க வேண்டும். தடைகளை உடைக்க வேண்டும் என்றால் உன் அன்னைக்கு உன் மனதார உன் கையில் இருப்பதை காணிக்கையாக கொடு. மறு நிமிடம் பார், நடக்கும் அற்புதத்தை உணர்ந்து எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என்னை கட்டிப்பிடிக்க நீ தயாரா என் தங்கமே? ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.